ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் இந்த பொருளை வந்து பயன்படுத்தி இவங்க வந்து ஒரு சாலடான சர்ஃபேஸ் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது தவிர வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பாதி இடத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மணல்லே நடந்து போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து ரியல் மண்ணில் வந்து நீங்கள் இறங்கி நடந்து போகணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல இது இருந்தது. காலில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கிரிப்பு கிடைக்கணும். குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு சின்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து நடக்க வைக்கணும். அந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான மண் சரிவுகள் இங்கே இருக்குது. ஸோ அதனால நம்மளுக்குமே வந்து இந்த கால்களில் வந்து ஷூ ப்ளஸ் வந்து செருப்பு சில்லுன்னு இதெல்லாம் இல்லாமல் டேரெக்டாக நம்ம இதில் வந்து மண்ணில் வந்து டேரெக்டாக நடந்தால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டேரெக்டாகவும் நீங்கள் நடக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மணற்பாங்கான இடமா இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த விதமான சிமெண்ட்டோ எந்த விதமான இதோ கிடையாது. இது நேச்சுரலாக வந்து அங்கே இருக்கிற அந்த சர்ஃபேஸை வந்து அப்படியே வந்து லீட் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு நடைபாதையாக மாற்றிருக்காங்க. ஸோ இது அரிதிலும் அரிது. அது மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன லைட்டுகள் வந்து எல்லாமே நம்ம நடப்பதற்கு ஏற்ற மாதிரி அந்த வந்து ட்ராக்கை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி நம்ம நடைமுறையை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி சின்ன லைட்டுகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அது மாதிரி அங்கங்கே உட்கார்றதுக்கு வந்து சிட் அவுட்டுகள் சிட் அவுட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா சிவில்லையும் இருக்குது. அதே நேரத்தில் டபிள்யூபிசியில் வந்து எம்எஸ் ஒர்க் பண்ணி அதுக்கு மேலே வந்து உட்கார்ற மாதிரி சிட் அவுட்டுகள் அங்கங்கெல்லாம் நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் வந்து இந்த ஜிஎஸ்டி ரோடோட இன்னொரு என்ட்ரன்ஸு. அங்கே உள்ள பில்டிங்லாம் பார்க்குறீங்க, அந்த வண்டியெல்லாம் போகுது பாருங்கள். அது ஜிஎஸ்டி ரோடு தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃப்ரண்ட் சைடு ஜிஎஸ்டி ரோடு, அது ஜிஎஸ்டி ஆன் ஜிஎஸ்டி அப்பார்ட்மெண்ட் அந்த இடம். ஸோ நம்ம நடந்துக்கிட்டே வீடியோ எடுக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், அப்படி லைவ் எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும் அப்படின்றதால இந்த பார்க்கில் உள்ள ஈச் அண்ட் எவ்ரி இடத்தையும் நம்ம கவர் பண்ணி இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணுன்றது இந்த வீடியோவோட மெயின் தீம். ஸோ அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டு இந்த கிளாம்பாக்கம் ப்ளஸ் ஊரப்பாக்கம், இந்த கூடுவாஞ்சேரி, வண்டலூர் சரௌண்டிங்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இது பண்ணுறது அப்படின்றத நம்ம இனிஷியலாக வந்து இந்த மீடியாவில் கவர் பண்ணுறோம். ஸோ இது இந்த ரொட்டீனில் உள்ள மீடியா பீப்புளுக்கு, இந்த ரொட்டீனில் உள்ள பீப்புளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்களை வந்து நம்ம இந்த சேனலில் கவர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களில் மல்டிப்புளாக ஒரு சேனல் மாதிரி இது மீடியாவாக ரன் பண்ணுறதால எந்த பிரச்சனைகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், என்னென்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதையும் வந்து எடுத்து இந்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சமூக நோக்கத்தோடு வந்து சமூகத்தில் வந்து யார் யாரெல்லாம் வந்து காணாமல் போகிறவங்க அவங்களோட விஷயங்களை வந்து இந்த சேனலில் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் போஸ்ட் மூலமாக. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல வந்து என்னென்ன தேவைகள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், அதை வந்து ஒரு ஒரு இதாக நோட்டிஃபை பண்ணாமல், ஒரு கம்ப்ளைண்ட்டாக நோட்டிஃபை பண்ணாமல் அதை வந்து தெரியப்படுத்த வேண்டியவங்களுக்கு தக ஒரு ஒரு தகுந்த நடைமுறையோடு நம்ம தெரியப்படுத்துவதன் மூலமாக அதை வந்து மேம்பாடு அடையணும் அப்படின்றது தான் இந்த மீடியாவோட மெயின் கண்டென்ட்டு. இந்த மீடியா வந்து.